தமிழுடைய தலை சிறந்த கவிதைகளை தமிழ் மரபுடைய இலக்கியத்தை சார்ந்து பார்க்கலாம், இன்றைக்கு இருக்கிற உளவியல் சார்ந்து பார்க்கலாம். அந்த வெவ்வேறு கோணங்கள் வந்து ஒரு இலக்கிய படைப்பை மேலும் தெளிவாக புரிந்து கொள்ள வழிவகுக்கும். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். மிக சமீபத்தில் நடந்த ஒரு விஷயம். பூமணி அவர்களுடைய நாவல்களை பற்றி நான் ஒரு கட்டுரை எழுதுகிறேன். அவருக்கு நான் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நாங்கள் விஷ்ணுபுரம் விருது கொடுத்த போது பூக்கும் கருவேலம் என்று அவரை பற்றி ஒரு திறனாய்வு நூலை வெளியிட்டோம். அந்த நூலில் பூமணியுடைய படைப்புகளை பற்றி விவாதிப்பதற்கு முன்னால் தென் தமிழகத்துடைய சாதிய சமூக அடுக்கு நிலைகளை பற்றி ஒரு பெரிய கட்டுரை எழுதியிருந்தேன். அந்த கட்டுரை வந்தபோது பல பேர் கேட்டாங்க, பூமணி நாவல் வெக்கை நாம் படிக்க போகிறோம், அதில் பள்ளர் கம்யூனிட்டி உடைய இடம் என்ன, அவங்க என்ன மாதிரியான வாழ்க்கை வாழ்கிறாங்க, எந்த வகையான நிலப்பின்னணி இருக்குது, இதெல்லாம் இவ்வளோ விரிவாக சொல்ல வேண்டிய அவசியம் உண்டா, வரலாற்றில் அவங்க என்னென்ன ஆனாங்க, இது சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? நான் சொன்னேன், இது தெரிந்து கொண்டால் இந்த நாவலை இன்னும் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அந்த நான் கட்டுரையில் என்ன சண்டை சொல்லியிருந்தேன்னா, தமிழ்நாட்டுடைய இன்றைக்கு தலித் அடையாளத்தோடு இருக்கக்கூடிய இரண்டு மாபெரும் ஜாதிகள் பள்ளர்கள், பறையர்கள். ஆனால் பள்ளர்கள் என்பவர்கள் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் தொடக்க காலத்தில் முதல் சென்சஸில் அவர்கள் தலித் தலித் அடையாளத்தோடு ஆகிறாங்க. ஆனால் அவங்க வரலாறு முழுக்க தலித் அடையாளம் கிடையாது. தெலுங்கர்கள் படையெடுத்து வந்து தமிழகத்தை கைப்பற்றும் காலம் வரைக்கும் தமிழகத்துடைய நில உடைமை ஜாதியாக தான் அவங்க இருந்திருக்காங்க. அதாவது பதினைந்தாம் நூற்றாண்டு வரைக்கும் தமிழகத்துடைய நஞ்சை நிலங்களில் ஆண்டிருக்காங்க. அந்த நிலங்கள் அவர்களிடமிருந்து தெலுங்கர்களால் எடுத்துக்கொள்ளப்பட்ட போது அவர்கள் வறுமை வாய்ப்பட்டு பின்னணியில் செல்றாங்க. இரண்டு மாபெரும் பஞ்சங்கள் வழியாக அவங்க அடித்தள மக்கள் ஆகிறாங்க. சென்சஸ் கணக்கெடுப்பில் அவங்க வந்து தலித்துகளாக அடையாளப்படுத்தப்படுறாங்க. அவங்க அவங்களுடைய பண்பாடு நில எதுவுமே தலித்து கிடையாது. அவங்க நில உடைமை ஜாதிகள் இப்போது கூட. ஆகவே அவங்களுடைய நாவலை புரிந்து கொள்வதற்கு இந்த பின்னணி ரொம்ப முக்கியம். பள்ளர் என்பவர்கள் மள்ளர் என்று பல இலக்கியத்தில் அறியப்பட்டவர்கள். பதினாறாம் நூற்றாண்டு தொடக்கத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நிலம் இழந்தவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள் அல்ல, நிலம் இழந்தவர்கள், நிலம் இழந்து சமுதாயத்தில் அடித்தட்டுக்கு தள்ளப்பட்டவர்கள். இன்றைக்கு பிரச்சனை என்பது நிலத்தை திரும்பி பிடிக்கிறது தானே ஒழிய தீண்டாமையோ ஒடுக்குமுறையோ அல்ல. பறையருடைய வரலாறு எழுதப்பட்டால் அது வேற வரலாறு. இது எங்கே சிக்கல் வருதுன்னா, அசுரன் என்ற பேரில் வெக்கை சினிமாவாக எடுக்கப்படும் போது அதை எடுத்தவருக்கும் சரி, அதை வெளியிட்டவர்களுக்கும் சரி, யாருக்கும் பள்ளர் கம்ம ஜாதியுடைய பின்னணி என்னன்னு தெரியாது. அவர்கள் அதை ஒரு தலித் பிரச்சனையாக மாற்றினாங்க.
ஊரில் செருப்பு போட்டு போகக்கூடாது என்ற கொடுமை அவர்களுக்கு இழைக்கப்படாத சினிமாவில் வருது. அந்த மக்கள் கொதிச்சு போகிறாங்க. ஏன்னா அப்படி அவர் பிரச்சனை அவங்களுக்கு கிடையாது. பள்ளர்கள் செருப்பு போடக்கூடாதுன்னு எவருமே சொல்ல மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் பள்ளர்கிட்ட அடி வாங்கக்கூடாதுன்னு பயந்துட்டு தான் இருப்பாங்க. அப்போ இது வந்து வேறொரு ஜாதியோட பிரச்சனையை தன்னுடைய ஜாதியோட பிரச்சனையை மாற்றினாங்க. மிகப்பெரிய ஒரு சமுதாய திரிவு வந்துருச்சு. அந்த நாவல் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது. அப்போ ஒரு நாவலை அது எழுதப்பட்ட மிக விரிந்த வரலாற்று அரசியல் பின்புலத்தில் வைத்து பார்க்கும்போது தான் சரியாக பின்பளிக்க முடிகிறது. வெக்கை நாவலுடைய பிரச்சனை என்பது தீண்டாமையோ சாதிய கொடுமையோ ஒடுக்குமுறை அல்ல, பறிக்கப்பட்ட நிலமும் அதை மீட்கும் போராட்டமும் மட்டும்தான். அதுதான் அந்த கட்டுரையில் எழுதுகிறேன். இப்போ அசுரனுங்கிற படம் வந்த பிறகு என்ன காரணத்தினால பள்ளர் ஜாதி வந்து இந்த கதை எங்களுது இல்லை, இதை திரிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்கன்னு கேட்கும்போது தான் நான் எழுதின அந்த கட்டுரை திருப்பி மேலே வருது. திடீர்னு நான் ஒரு நாளை இப்போ என்னோட தளத்தை பார்த்தா கிட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆட்கள் ஒரு கட்டுரையை படிச்சிருக்காங்க. ஒரு அறுநூறு எழுநூறு முறை ஷேர் பண்ணப்பட்டிருக்கு. அப்போ பார்த்தா தெரியுது அதில் ரொம்ப தெளிவாக இந்த கேள்விக்கான விடை இருக்குது. இதுதான் இலக்கிய விமர்சன த தகுதி. ஒரு படைப்பு மிகச் சரியாக பின்புலத்தில் வைக்கப்படுது, பொருளியல் பின்புலம். அதை மாதிரி நூற்றுக்கணக்கான பின்புலங்கள் ஒரு படைப்புக்கு இருக்க முடியும். அதை சுற்றக்கூடிய விமர்சனத்தை தான் நம்ம துறைசார் விமர்சனம் என்று சொல்கிறோம்.